நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. தூய்மையான முறையில் ரசாயனம் எதுவும் கலப்படம் இல்லாத நாட்டு சர்க்கரை வெல்லம் நான் விற்பனை செய்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு வாங்கிக்கலாமுங்க. ஒரு கிலோ வெல்லத்தினுடைய விலை வந்து நூறு ரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் தனியாக வருங்க. ஒரு கிலோ நாட்டு சர்க்கரையினுடைய விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் தனியாக வருங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு வாங்கிக்கலாம். நண்பர்கள் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்களுங்க. நாம் ஆர்டரும் பேர் இல்லை, ஏழு வேலை நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அனுப்பி வச்சிடலாமுங்க. இன்றைக்கு பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. மாடு நல்ல குணவனத்தில், நல்ல கொம்பு தலையில், நல்ல அழகு லட்சணமான மாடுங்க. நல்லா திமிலேத்தம்ங்க, புறவேத்தம் எல்லா பொறுப்பு இருக்குது. வால் நல்லா சன்ன வாலாக இருக்குதுங்க. அருந்தாடையாக இருக்குது. நல்லா தோல் வந்து இலக்கமான தோல் அமைப்புங்க. நல்லா எலும்பு கணத்தில் கால் ஊக்கத்தில் தெளிவான மாடாக இருக்குதுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. இன்னும் பதினஞ்சு நாளைக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. ஒன்பது மாதம் ஆயிடுச்சுங்க. இன்னும் அதிகபட்சம் பாஞ்சு நாளைக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. மயிலை காலைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. ரெண்டு பேருமே பராமரிச்சுக்கலாம். தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. உடம்பு நல்லா உடசலான உடம்புலாம் இருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்றரை, சாயந்தரம் ஒன்றரை லிட்டரு கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக மூணு லிட்டரு பால் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சி ரெண்டு பேருமே பராமரிச்சுக்கலாமுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடு லோ பட்ஜெட்டில் ஒரு காங்கேய மாடு ஒரு நாளைக்கு ஒரு மும்மூணு அடி பாலோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க காங்கேயம் மயிலை மாடுங்க. ஐம்பது நாட்களான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. மாடு நல்லா கொம்பு தலையில், நல்லா உடம்பு பாகத்தில், நல்லா நீள உயரத்தில், நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குதுங்க. நல்லா பின்பகுதி நல்லா அகலமான பின்பகுதிங்க. வால் நல்லா சன்னமான வால், தாடை வந்து நல்லா அருந்தாடையில் இருக்குதுங்க. நல்லா காம்போர்ஸு, நல்ல மடியமைப்புங்க. நல்லா மடி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ நல்லா தெரியுங்க. நல்லா அடர்ந்த மடி, நல்லா படர்ந்த மடியாக இருக்குதுங்க. நாலு காம்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஒன்றை கண்ட மாதிரி ஒரே ஓர்ஸாக அமைப்பாக இருக்கும். நல்லா ஊசி காம்பாக இருக்குதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குதுங்க. காலை அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலான்னு சொன்னாங்களுங்க. நம்ம அணைச்சி தான் கறக்கணும். கறவை வீடியோ நம்ம இது கூட இணைச்சிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்றரை, சாயந்தரம் ஒன்றரை லிட்டர் கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். நல்ல மடியமைப்புங்க. நல்ல காம்பமைப்பு, நல்லா பைப்பில் வர மாதிரி நல்லா ஈஸியாக கறந்து எந்திரிச்சிக்கலாமுங்க.
மாடு நல்ல குணவனத்தில் நல்ல சூட்டிப்பான மாடாக இருக்குது. கன்று நல்லா மயில கண்ணுங்க, சுழி சுத்தமாக இருக்குது. நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்குதுங்க. கண்ணுக்கு ஐம்பது நாள் ஆச்சு, முடி மாறிக்கிட்டு இருக்குதுங்க. கண்ணு கிடாரி கண்ணாக இருக்குது. நாளைக்கு நல்லா பக்குவமாக பால் விட்டு வளர்த்துனீங்க அப்படின்னா நாளைக்கு கண்ணும் நல்ல மாடாக நல்லா தெளிவான மாடாக வந்து சேர்ந்துக்குங்க. குறைஞ்ச விலையில் லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு கன்று மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. மாடு தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க, தீவனம் நல்லா எடுத்துக்குது, மேய்ச்சும் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக இருக்குங்க. மாடு நல்லா உடசலான மாடாக இருக்குது. நல்லா நரம்பு தாரி, நல்லா நரம்பு தாரிங்க. நல்ல மடி அமைப்பில் காம அமைப்பில் இருக்குது. கறவை கொழுக்கமாக நிற்கிதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கு நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இதெல்லாமே நம்மகிட்ட சினையருமைகள் இருக்குதுங்க, கன்று மாடுகள் இருக்குது, காங்கேய மாடுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.